வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்துல என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதாவது இந்த மார்கழி மாதத்தில் வாசலில் கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் பூசணி பூ வைப்பாங்க. இதை வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எதுக்காக செஞ்சாங்க, அதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக நம்ம கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும். இப்போ பறவைகள், விலங்குகள் இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுது, அதுக்கெல்லாம் நம்ம போய் உணவு கொடுத்துட்றோம். இப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள், அதாவது எறும்பை விட மிக நுண்ணுயிர்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. அந்த உயிர்களுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பச்சரிசியை மாவை அரைச்சி அதை வாசல்ல ஒரு கோலமாக, அதாவது அள்ளி தெளிக்காம அழகாக ஒரு கோலம் மாதிரி போட்டு அதுக்கு உணவு கொடுத்தாங்க. அதாவது இந்த உலகம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் சுத்தமாக வேண்டும். இது எல்லாராலையும் செய்ய முடியாது இல்லையா? இதை அன்னைக்கு யோசிச்சிருக்காங்க. அப்போ காலையில் எரிஞ்சு எந்திரிச்சு ஒவ்வொரு வீட்டினுடைய வாசலையும் சுத்தம் பண்ணாங்க அப்படின்னா இந்த உலகம் சுத்தமாயிரும் இல்லையா? எவ்வளவு சூட்சமாக இதை யோசிச்சிருக்காங்க பாருங்கள். அப்போ வாசலில் பசும் சாணி தெளித்து அப்புறம் அதை பெருக்கி அதில் கோலங்கள் போட்டு விதவிதமாக வண்ணங்கள் வரைந்து அழகு பார்த்தாங்க. இப்போ அன்றைய காலகட்டத்தில் இப்படி தான் உணவு கொடுத்துருக்காங்க.
எல்லா வருஷம் முந்நூற்றி அறுபது நாளும் கோலம் போடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது ஒரு தெய்வீக மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேவர்களுடைய விடியற்காலை பொழுது இது வந்து ஆன்மீகம். அதாவது விஞ்ஞானப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே, அதாவது பூமிக்கும் மேலே நமக்கு குடையாக ஒரு வலை இருக்கிறது. இறைவன் அதை படைத்திருக்கிறான் நமக்காக, நமக்கு பாதுகாக்கிறதுக்காக. கடவுளே என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு வலையை உருவாக்கி அதை நமக்கு கொடையாக வச்சிருக்கார். அதாவது பிரபஞ்சத்திலிருந்து கெட்ட கதிர்வீச்சுகள் நம்ம வந்து தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு பேர் தான் ஓசோன் படலம். இந்த ஓசோன் படலம் தான் நம்மளை பாதுகாக்குது. இந்த ஓசோன் படலம் மட்டும் இல்லை அப்படின்னா சூரியனுடைய கதிர்வீச்சுகள்லாம் அப்படியே நேரடியாக விழுந்து நம்மளாம் நேரம் எரிஞ்சு போயிருப்போம். கடவுள் இந்த பூமியில் உயிரினங்களை படைச்சி, நாம் படைத்த உயிரினங்கள் சந்தோஷமாக உடல் ஆரோக்கியத்தோட மன நிம்மதியோடு வாழணும், எந்த இடையூறும் இல்லாமல் எந்த துன்பங்கள் இல்லாமல் அவங்கெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளே சில பாதுகாப்பு முறைகளை நமக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. அதெல்லாம் நாம் இன்றைக்கி அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நச்சு புகை, சுகாதாரம் இல்லை, காற்று மாசுபட்டு போச்சு. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் நம்ம எந்திரிக்கும் பொழுது அந்த ஓசோன் படலம் நம்ம பூமிக்கு அருகில் வருமா. இப்போ அருகில் இருக்கும் பொழுது நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கும். வருடம் முழுவதும் நாம் சுவாசிக்க, அதாவது நம்மளுடைய நமக்கு தேவையான அந்த காற்றை அந்த விடியற்காலை பொழுதில் பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக மார்கழி மாதத்தில் திறக்காத கோயிலெலாம் திறப்பாங்க. ஏன்னா காலையில் எந்திரிச்சு நீராடிட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போய் கடவுளை கடவுளை வணங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அன்றைய காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விடியற் காலை பொழுதில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடிட்டு இந்த முருக பக்தர்கள் சிவபக்தர்கள்லாம் பஜனை பாடிக்கிட்டு வருவாங்க. அப்போ இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் கோலங்கள் வண்ண வண்ணமாக வரைஞ்சி வைப்பாங்க. விடியற் காலையில் பெண்கள் எழுந்து குளிச்சுட்டு அந்த கோலத்தை வரைவாங்க. இப்போ அன்ற கா அன்றைய காலகட்டத்தில் இந்த பூசணி பூ வாசலில் வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு வீட்டில் திருமணம் வயதில் ஆண் பெண் இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தமா. அந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் வீட்டில் தான் இந்த வாசலில் பரங்கி பூ வச்சுருப்பாங்களாம். அப்போ அந்த விடியற் காலை பொழுதுல இந்த பஜனை பாடிக்கிட்டு வர்றவங்க அதை பார்ப்பாங்களாமா. ஓ, இந்த வீட்டில் திருமண வயதில் ஆண் பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்கழி மாதம் முடிந்து, ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து விவசாயத்தை நம்பி தான் இருந்தாங்க. அப்போ அந்த மார்கழி மாதத்தில் கடைசி நேரத்தில் இந்த அறுவடை பண்ணுவாங்க. அதை தான் நம்ம தை மாதத்தில் அந்த புது நெல் புது ந புது அரிசியை வச்சு பொங்க வச்சு பொங்கல் விழான்னு அப்படின்னு கொண்டாடுறோம். இதுதான் தமிழர் திருநாள். அதுக்கப்புறம் அந்த தை மாதத்தில் இந்த வீட்டில் பூசணி பூ வச்சாங்க, அதனால் வந்து அந்த வீட்டில் பொண்ணு இருக்குது மாப்பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி முடித்து தை மாதத்தில் திருமணம் பண்ணுவாங்களாம். இதுதான் இந்த வாசலில் அன்றைய காலகட்டத்தில் மார்கழி மாதத்தில் கோலத்தின் நடுவில் பூசணி பூ வைத்தார்கள். இந்த பூசணி பூ மும்மூர்த்திகளையும் குறிக்கும், பிரம்மா விஷ்ணு சிவன். அப்படி அன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் சூட்சுமமாக செஞ்சாங்க. அந்த ரகசியம் இன்னைக்கு யாருக்குமே தெரியல. நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், மார்கழி மாதமா வாசலில் கோலம் போட்டு அது நடுவில் பூசணி பூ வச்சா அழகு, அழகுக்காக வச்சுருக்கோம் அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு எல்லா வீட்லேயும் வைக்கலையாம். அன்னைக்கு வந்து திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவங்க வீட்டில் தான் இந்த பூசணி பூ வச்சுருக்காங்க. இப்படி எண்ணற்ற விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னபடி இன்றைக்கி வாழ்கிறோமா அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். ஏன்னா உலகமே இன்றைக்கி தலைகீழாக மாறிவிட்டது. ஏன்னா கலியுகத்தில் அசுரன் வாழ்வான், நல்லவன் வாழ்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே அந்த இறை நியதி. இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன விதித்திருக்கிறதோ அதுபடி தான் நம்ம வாழ்க்கை நகரும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.